பெண்கள் ஜாதகத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் பாருங்கள், அவங்களுக்கு முடி வந்து பெட்டெக்ஸுக்கு கீழே இருக்கும். அப்போ பெட்டெக்ஸுக்கு கீழே இருக்குனாவே கண் லக்ன பாவத்தோடு டாமினேட் ஆகிட்டு இருந்துச்சுனாவே முடி வந்து வழுக்க முடி ஆகிடும். அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இப்போ நம்ம ஆஸ்ட்ரோ மினி மீட் ப்ரோக்ராம் அப்படின்னு பேர் இதுக்கு. இது ஜோதிட சிறப்பு சிற்றுரை கூட்டம், ஜோதிட சிறப்பு சிற்றுரை கூட்டம். இந்த ஜோதிட சிறப்பு சிற்றுரை கூட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம், வரவேற்கிறேன்.
வணக்கம்.
இப்போ நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த மீட்டிங் பார்த்தோம் நம்ம, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இது மாதிரியான கூட்டங்கள் வந்து குறைந்தது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வார வாரம் நடத்த முடியாக்கிட்டா கூட மாதத்திற்கு ஒரு
மாதத்துக்கு ஒரு
மாதத்துக்கு ஒரு
முறையாவது
தடவை நடத்தலாம்.
கூட்டம் ஆ மாதத்துக்கு
நடத்தலாம் தாராளமாக. மாதத்திற்கு ஒரு முறை ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு ஸ்பீச் கொடுக்கலாம்.
ம்.
ஸ்பீச் கொடுக்கும்போது பார்க்கும்போது நிறைய கருத்துக்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமாம், ஒருத்தருக்கு தெரிஞ்சது ஒருத்தர்
கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, பயங்கரமான கருத்துக்கள், அதாவது நிறைய விஷயங்கள் கருத்து தெரிஞ்சுக்கிறோம், சாதாரண விஷயங்கள் கிடையாது. ஸோ இப்போ புதனை வச்சு ஐயா ஒரு சின்ன பாயிண்ட் ரெண்டு நிமிஷம் பேசினா கூட ரெண்டு நிமிஷத்தில் ஒரு பெரிய கருத்து கொடுத்துருக்காரு. இது மாதிரி புதனை வச்சு புதன் இருக்கிற இடத்துல ரகசியம் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது செவ்வாய் இருக்கிற இடத்துல சண்டை இருக்குதுன்னு முடிவு பண்ணுறோம் இல்லையா?
அது கரெக்ட்.
செவ்வாய் எங்கே இருக்கோ அந்த பாவத்தில் சண்டை வந்துடும் அப்படின்னு.
ஆமாம் சார், ஆ
குரு எந்த பாவத்தில் இருக்குதோ அந்த இடம் இருக்கிற இடமே தெரியாமல் அமைதியாக கிடக்கும், வெளியே பூஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு
சுக்கிரன் இருக்கிற இடத்துல கிளாமர் இருக்கும். ஒன்று ஒன்று இப்படியே நம்ம ஒன்று ஒன்றா கூட்டிக்கலாம்.
டெவலப் பண்ணி.
இப்போ ரெண்டில் சுக்கிரன் இருந்தால் முகம் வந்து பல பலன்னு இருக்கும், ஃபேஷியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு.
புரிஞ்சிக்கலாம், புரிஞ்சுக்கலாம். ஆ,
இப்போ லக்னத்தில் சுக்கிரன் இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படி இருக்கும் ஜாதக ரீதியாக?
ஜாதகரே ஆகாது.
இப்போ நீ சொன்ன மாதிரி முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு அழகாக ஷ கர்லிங் ஏர் இருக்கும் மு முடி.
ஜாதகம்
நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன கேள்வி கேட்டீங்க?
ஆமாம், நீங்கள் கேட்டதுக்கு பதில் வந்துடுச்சு.
ஆமாம், என்ன கேள்வி கேட்டீங்க?
முடி நீட்டா இருக்கிற பொண்ணுங்களுக்கு வாழ்க்கையே நல்லா
முடி லாங்காக இருக்குது.
முடி நீட்டாக இருக்குது, ஆனால்
இருக்காது அப்படின்னு.
ஆமாம், மு முடி நீட்டாக இருக்கிற பெண்களுக்கு வாழ்க்கை ஏன் சரியில்லைன்னு ஃபஸ்ட்டு பாயிண்ட்.
வாழ்க்கை சரியில்லை.
நல்ல கொஷின் இது.
ம்.
அப்போ முடி வந்து லக்ன பாவம், முடி வந்து தலையில் இருக்குது, லக்ன பாவம்.
ம். ம்.
அப்போ லக்ன பாவத்தில் வந்து சுக்கிரன் இருந்துச்சுன்னா கரு கருன்னு முடி அழகாக இருக்கும், கர்லிங் ஏர் இருக்கும்.
ம். ம்.
அப்போ லக்ன பாவத்தில் முடி கர்லிங் ஏர் இருந்துச்சுனாவே சுக்கிரன் வந்து டாமினேட் ஆகிடுச்சின்னு அர்த்தம் அந்த ஜாதகத்தில்.
ம்.
அப்போ வந்து அவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை சந்தோஷம் எல்லாமே சூப்பராக இருக்கும், அதில் ஒன்றும் குறையே கிடையாது.
ம்.
அப்போ முடி வந்து அளவாக இருக்கணும்.
ம்.
முடி வந்து பெண்களுக்கு இடுப்புக்கு கீழே போகக்கூடாது, பெட்டக்ஸுக்கு கீழே போகக்கூடாது.
ம்.
அப்போ இடுப்புக்கு மேலே தான் நிற்கணும். இடுப்புக்கு மேலே இருந்துச்சுன்னா தான் அவள் வந்து சௌபாக்கியவதி.
ம்.
இடுப்புக்கு கீழே வந்துச்சுன்னா அப்போ லக்ன பாவத்தோட ராகு வந்து லிங்க் ஆகிருக்கும் கண்டிப்பாக.
ம்.
அப்போ லக்ன பாவத்துக்கு ராகு லிங்க் ஆயிருந்து சுக்கிரன் ராகு காம்பினேஷன் ஆயிருந்துச்சுன்னா முடி வந்து நீட்டாக வந்துட்டே இருக்கும்.
ஒரு சிலருக்கு வந்து சனி இருக்கும் லக்ன பாவத்தோட, அதுவும் முடியை வந்து நீட்டாக வந்து அப்படியே வந்து பரட் இந்த முடி அதாவது நல்லா இருக்காது, பராமரிப்பு இல்லாத முடியாக இருக்கும் அது.
கரெக்டாக முடிப்பார்.
ஆமாம், ஆனால் நீட்டாக இருக்கும், தொடைக்கு கீழே வரும். ராகுவும் சுக்கிரனும் காம்பினேஷனான பெண்கள் ஜாதகத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் பாருங்கள், அவங்களுக்கு முடி வந்து பெட்டெக்ஸுக்கு கீழே இருக்கும். அப்போ பெட்டெக்ஸுக்கு கீழே இருக்குன்னாவே கண்டிப்பாக கணவனோட கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக வரும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஸோ இதுதான் அது வந்து என்னாகும், அப்போ பெண்களுக்கு வந்து டிஸ்டர்பன்சஸ் ஆயிடுது. அப்போ வந்து சுக்கிரன் ராகு காம்பினேஷன் இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம், என்ன மாதிரியான கிரக நிலைகள் ஓடும்? அப்போ வந்து சுக்கிரன் வந்து உணர்வுகளும் அது வந்து குரு ராகு வந்து கொஞ்சம்
ஸ்பைசி ஃபுட்டு.
ஸ்பை ஸ்பைசி ஃபுட்டு சாப்பிடுவாங்க, அதுவும் கரெக்டு தான், ஃபுட்டும் சாப்பிடுவாங்க.
அது
அப்போ இது வந்து பெண்களுக்கு மட்டும்தானே? பெண்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் எல்லா ஜாதகத்துலேயும் உண்டு. அப்போது எல்லா ஜாதகத்துலேயும் உண்டு. லக்ன பாவத்தில் வரும்போது அப்போ மைண்டு ஃபுல்லாக இது வந்து டாமினேட் பண்ணிக்கும், அதுதான் காரணம்.
சுக்கிரன்
ஆமாம், இப்போ வெறும் வந்து குரு லக்னத்தில் இருக்குது, சூரியன் லக்னத்தில் இருக்குது.
எனக்கு லக்னாதி லக்னாதிபதி சுக்கிரனை பார்க்கணும்.
இல்லை இல்லை உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஜாதகம் பார்க்கக்கூடாது. இப்போ நம்ம கேட்குற கேள்வியில் பொதுவான கேள்வி தான் கேட்கணும்.
பொதுவான டிஸ்கஷன்.
தனிப்பட்ட பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சாரி சுக்கிரன் இல்லை சூரியனோ குருவோ லக்ன பாவத்தோடு டாமினேட் ஆகிட்டு இருந்துச்சுன்னாவே முடி வந்து வழுக்க முடி ஆகிடும், ம வழுக்கத்தலை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது சனி செவ்வாய் பார்வைகளோ இல்லை சனி சனி சூரியன் ச குரு சூரியன் சனி பார்வையோ இருக்கிறவங்களுக்கு முடி வெள்ளை முடி வந்துடும். அப்போ சூரியன் சனி பார்வை இருப்பவர்களுக்கு தொடர்பு சூரியன் சனி காம ஒன்றுக்கு ஒன்று பார்க்கறது. சூரியனோட சேர்ந்த சனி கிடையாது, சூரியனோட சனி சேர்ந்தால் ஐக்கியமாயிடுறார்.
சமசப்தமாக பார்க்கணும்.
ஆ சமசப்தமாக பார்க்கும்போது இந்த முடி வந்து வெளுத்த முடியாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
சரி.
இப்போ முடி வந்து நீட்டு முடி, வெளுத்த முடி, சம்பட முடி, கருப்பு முடி, என்ன திக்கு முடி, இந்த சனி ராகு தா லக்னத்தில் உட்காந்துச்சுன்னா முடி வந்து அடர்த்தி அதிகமாக இருக்கும், நல்லா அப்படியே டைட்டாக இருக்கும், என்ன சீக்கிரமே முடியாது. அப்போ இது மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு காம்பினேஷன்ஸை வச்சுட்டு வரும். இப்போ புதனும் சுக்கிரனும் இருந்துச்சுன்னா நார்மலான முடி இருக்கும், அழகாக இருக்கும், மென்மையாக இருக்கும், முடி தொட்டால் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்போ முடியை பற்றி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் ரைட்டு. அடுத்து நன்றி.
நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி.
ஆமாம்.